கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 18:30 வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது. கர்த்தர் தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். யாரெல்லாம் கர்த்தரை நம்புகிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் அவர் கேடகமாயிருக்கிறார். ஆபத்து காலத்துல அனுகூலமான துணையும் அவர் நமக்கு கேடகமாக இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. பாருங்க, எவ்வளவு நல்ல தகப்பன். அவரை நம்புகிற ஒருவரையும் அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. இன்றைக்கு நாம் யாரை நம்புகிறோம்? கர்த்தரை நம்புகிறோமா? மனுஷனை நம்புகிறோமா? உலகத்தை நம்புகிறோமா? அரசியல்வாதிகளை நம்புகிறோமா? கர்த்தரை நம்புகிற ஆமை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவர் கேடகமாயிருந்து உலகத்திலிருந்து வரக்கூடிய எல்லா ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் அவர் விடுவிக்கிறார். மரண கனிகளுக்கு விடுவிக்கிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, கர்த்தருடைய வழி உத்தமமாய் இருக்கிறது. அவருடைய வசனம் புடமிடப்பட்டதாய் இருக்கிறது. அவரை நம்புங்கள். அவர் உங்களுக்கு கேடகமாய் இருந்து உங்கள் வாழ்க்கையின் ஆமை தொடர்ந்துள்ள ஒவ்வொரு பகுதிகளிலும் கர்த்தர் கூட இருந்து உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவார். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. கர்த்தரை நம்புகிற யாவருக்கும் நீர் கேடகமாய் இருக்கிறீரப்பா. எங்களுக்கு கேடகமாய் இருந்து வியாதிகள், துன்பங்கள், ஆபத்துகள், ஆமை எல்லா தீங்குகளுக்கும் விலக்கி காத்து கொண்டு வருகிறீங்க. இனியும் காத்து நடத்துங்கப்பா. உம்மை மாத்திர நம்பி நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாய் முன்னோக்கி கடந்து போக பரிசுத்த ஆவியான கிருபை செய்யுங்க. இந்த நாள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். தேவைகள் சந்திக்கப்படட்டும், காரியங்கள் வாய்க்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் தந்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.